எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி Sunday. எல்லோரும் இன்றைக்கி எங்கே வெளியெலாம் சுற்றுவீங்க, பட் நான் வந்து என்ன பண்ணுறேன்றதை ஒரு குட்டி விலாகை எடுத்து போடுறேன். குட் மார்னிங் காய்ஸ். இப்போ தான் தூங்கி எழுந்தேன். டைம் என்னென்னா 9:40 ஆச்சு. பார்த்துக்கோங்க, 9:40 ஆச்சு. நைட் ரொம்ப வெளியே சுற்றினா டயர்ட் ஆகிட்டு அன்றைக்கி ஃபுல்லுமே ரொம்ப வேலை இருக்குது. துணி துவைக்கணும், மதியானம் சாப்பாடு பண்ணணும், அப்புறம் ரூமெல்லாம் ஒதுங்க வைக்கணும், பாத்திரம் வேறு இருக்குது, அதெல்லாம் கழுவணும். அதுக்கு முன்னாடி மொதல் காலையில் காஃபி குடிக்கணும். இன்னைக்கு தூங்க மாட்டேன். மதியானத்துக்குள்ளே இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன்னா ஈவினிங் சண்டேவை என்ஜாய் பண்ணலாம். ஸோ குட்டி விலாகாக எடுத்து போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க.
காலைக்கு லைட்டாக பறக்காப்பி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி பல்லு வேறு விளக்குல பல்லு விளக்கிட்டு வந்து டீ பார்த்துக்கலாம். ஸ்டோரேஜ் கம்மியாக இருக்கா? எவ்வளோ வீடியோவாக இருக்குது. அடுத்து ஒரே ஒரு சுருட்டி மாட்டிக்கிட்டு ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று பார்த்தேன்னா என் கூட படிக்கிற பசங்களே சொல்கிறாங்க, நீ சும்மா வீடியோக்காக தான் சுகர் கட்டுன்னு சொல்கிற, அதில் ஒன்றும் பண்ண மாட்டேற அப்படின்ட்டு. பாய்ஸ் வீடியோலாம் கட்டிக்கிட்டேன்டா, பார்த்துக்கோங்கடா.
வேறு காஃபி குடிச்சு முடிச்சுட்டு அடுத்து என்ன வேலை, பாத்திரம் கழுவணும். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடுக்கு சாப்பாடு வந்து அடுப்பில் வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்றதை அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வர காஃபி குடிச்சிக்கலாம்.
மோஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 1:15 ஆயிட்டு. சரியா 1:15 ஆயிடுச்சு. சரி, பாத்திரம் கழுவிட்டு சாப்பாடு பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். பாத்திரம்லாம் கழுவி முடிச்சிட்டேன். அப்புறம் குழம்பு வைக்கணும். அவ்வளோதான், ஒரு 2 விசில் ஃபினிஷ். ஒர்க்கெல்லாம் ஒரு 2:13க்குள்ளே முடிஞ்சு. ஃபினிஷ். போய் குளிச்சுட்டு வந்து பார்க்கலாம். வெளியே வெயில் நல்லா தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. போய் நம்ம துணியை போய் காய போட்டு வந்துடலாம்.
ஓ, டே என்ஜாய் பண்ணலாம், ஈவினிங் என்ஜாய் பண்ணலாம் சொல்லியிருந்தேன்ல, அவ்வளோதான். ஈவினிங் தூங்கி எழுந்தேன், முடிஞ்சுச்சு. நைட்டு கடையில் போய் மாவு ஒரு முட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ சாப்பிட்டுட்டே வாங்க வீடியோ பார்க்கலாம். டயட் இருக்க காரணம்னால எண்ணெய் இல்லாமல் தோசை. இல்லா ரிட்டன் தோசை வித் சேம் கறி குழம்பு, அவ்வளோதான். So guys, good night. Video பார்த்த எல்லாத்துக்கும் ஒரு thanks. மறக்காமல் இந்த வீடியோலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, எனக்கு தூக்கம் வந்துருச்சு. நெக்ஸ்ட் சேனலில் பார்க்கலாம். பாய்.